புதன் பகவான் என்ன தருவார்? ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் அறிவுக்கு காரக கிரகம், இன்டெலிஜென்ஸ், கிரியேட்டிவிட்டி, இதுக்கெல்லாம் புதன் தான் முக்கியமானது. புதன் மட்டும் ஒருவருக்கு வலுத்திருந்தால் கணிதம் கணிப்பொறியில் சிறந்து விளங்குவார். இன்றைக்கி வந்து உலகையே அரசாட்சி செய்யக்கூடிய கம்ப்யூட்டர் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் லைனில் சிறந்து விளங்குவதற்கு புதன் பகவான் ஜாதகத்தை வலுப்பெற்றிருக்கணும். புதனால் அறிவன், அறிவாளி, வித்தைக்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. புதன் வந்து கணிதம், கம்ப்யூட்டர் அறிவு, அதுக்கு அடுத்தபடியாக எக்கனாமிக்கல் லெவல், புள்ளி விவரங்களை தர்றது, செய்திகளை சேகரித்து தர்றது, ஆலோசனை வழங்குவதில் மந்திரியாக இருக்கிறது, இதெல்லாம் புதன் பகவான் வலுப்பெற்றிருந்தால் சிறந்திருக்கும். ஒரு புதன் வலுப்பெற்றிருந்தால் மாற்றி எல்லாரும் ஒரு வகையில் யோசித்தா இவங்க ஒரு மாற்றி யோசித்து அதுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பாங்க. அடுத்தபடியாக இந்த உலகத்தில் கண்டுபிடிப்பாளர்கள் பூரா சயின்டிஸ்ட் சொல்லக்கூடிய அனைவருமே புதன் வலிமையாக பெற்றவராக இருக்கும். அது மாதிரி சோதிடத்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் யாருன்னா புதன் வலிமை பெற்றவர்கள் தான் இருப்பாங்க. புதன் ஒரு ஜாதகத்தில் வலுப்பட்டிருந்தால் மாமன் வர்க்கங்களில், அம்மான் வர்க்கங்களில் நிறைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நிலைகளும் இருக்கும். புதன் மிதுனம் கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் ஆட்சி வீடுகளாகவும், கன்னியில் உச்சம் மூலதிரிகோணங்கிற கூடுதல் பலன் பெற்று இருக்கும். மீனத்தில் வந்து நீசமாக நிலைகளில் இருக்கும். லக்கணத்தில் புதன் பகவான் திக்பலத்தில் இருப்பார். ஆயில்யம் கேட்ட ரேவதி ஆகிய நட்சத்திர நாதனாக இருந்து 17 ஆண்டுகள் ஒரு தசா காலமாக இது அமையுது. ஒரு மாத காலம் ஒரு ராசியில் தங்கக்கூடியது. பெரும்பாலும் புதன் சூரியனோடவே இருக்கும், அல்லது சூரியனுக்கு முன்பின் ஒரு ராசிக்குள்ளே தான் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கும். அதனால் புதன் ஒரு உள்வட்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறது. புதன் வலுப்பெற்றவர்கள் கணித பேராசிரியராக, விஞ்ஞானிகளாக, சோதிடத்தில் நிபுணத்துவம் வாங்குவதாக, கதை, கவிதை, கட்டுரை போன்ற படைப்பாளிகளாக இருப்பாங்க. அதாவது பாடல் எழுதுறது, இசை படைக்கிறது, அதுக்கு அடுத்தபடியாக எழுத்தாளராக இருக்கிறது, ஆன்மீக அதாவது மேடை ஏறி பேசக்கூடிய விற்பனகராக இருப்பாங்க, அதாவது பட்டிமன்ற பேச்சாளர்கள். இதெல்லாம் வந்து புதன் வலுப்பெற்றிருக்கணும். புதன் வலிமையாக பெற்றவர்கள் அதாவது ஒயிட் கலர் ஜாப் சொல்லுவோம், அறிவு கலந்த துறைகளில் அரசாட்சி புரிபவர்களாக இருப்பாங்க. புதன் ஒருவருக்கு வந்து அதாவது படைப்பாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாற்றையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது கதை எழுதுறது, கவிதை, பாடல் எழுதுறது, இசையை படைக்கிறது, சோதிடத்தில் வந்து புதிய நுட்பங்களை கண்டுபிடிக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இவங்க வந்து இளமைக்கும் புதுமைக்கும் காரகக்கிரமாக இந்த புதன் விளங்குகிறார். புதன் பகவான் குறிப்பாக லக்கணத்தில் இருந்து வலுப்பெற்ற நிலைகளில் ஒரு ஞானம் அறிவு மிக்கவராக இருப்பார். வாக்கில் புதன் இருக்கிறப்ப வாக்கு படிக்கக்கூடியவராக, நல்ல சோதிடத்தன்மை உடையவராக, அது வளர்பிறை சந்திர கேந்திரத்தில் புதன் இருந்தால் சோதிடம், கணிதம், கம்ப்யூட்டர் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஞானம் பெற்றவராகவும் இந்த புதன் பகவான் திகழ்வார்.